இது கடைசியா ஷூட் பண்ண வீடியோ தாங்க. ஆனா இதைத்தான் நீங்க ஃபர்ஸ்ட் போடணும் அப்படின்னு எடிட்டர்ட்ட சொல்லியாச்சு. முதல்ல ரெக்கார்ட் பண்ணதை ஒரு சாயந்தரமோ இல்ல நாளைக்கு கூட போட்டுக்கலாம், போடாம கூட இருந்துக்கலாம். ஆனா இது ரொம்ப முக்கியமான வீடியோ, இதை போட்டுருங்க அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஏன் அப்படின்னா, அதாவது இந்த கொள்கை இருக்குல்ல, கொள்கை அது என்னன்னு ஒரு ஒன்றரை வருஷமா சொல்லாமலே கட்சி ஆரம்பிச்சதுல இருந்து சுத்திட்டு தெரிஞ்சார் விஜய் அவர்கள். கரூர்ல இந்த நாற்பத்தி ஒரு பேர் இறந்தாங்கல்ல, இறந்துட்டு இருக்கும் போது கூட பாட்டிலுக்கு பத்து ரூபாய் அப்படின்னு பாட்டு படிச்சார்ல, அப்ப கூட ஒரு கொள்கையை சொன்னதே இல்லைங்க. ஏன்னா யாரோ கொள்கையை சொல்லாமலே அவர்கிட்ட உன்னை அடிச்சு கேட்டா கூட உன் கொள்கையை சொல்லிடாத அப்படிங்கிற மாதிரியே சுத்திட்டு இருந்த நபரு இன்னைக்கு திடீர்னு கொள்கை அப்படின்னு ஒரு நாலஞ்சு எடுத்து விட்டுருக்கிறாரு. அதை பத்தி பாக்கணும்ல, அதனாலதான் இந்த வீடியோ.
பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும்னு ஒரு அடிப்படை கோட்பாட்டை நம்ம கட்சியினுடைய ஒரு முக்கிய கோட்பாட்டை அறிவிச்ச நமக்கு கொள்கை இல்லையா?
கட்சி ஆரம்பிச்ச காலத்திலேயே நாங்க என்ன கோட்பாடு சொல்லி ஆரம்பித்தோம்? பிறப்பிற்கும் எல்லா உயிருக்கும் அப்படின்னு தானே நாங்க சொல்லி ஆரம்பிச்சோம் அப்படிங்கிறார். அங்கேயே பாஸ் பண்ணுங்க. கரெக்ட் தான் விஜய். அதாவது இவர் வந்து ஒரு நிவாரண தொகை கொடுக்கணும்னா கூட அவங்கள மழை வெள்ளத்துல வந்து வர வச்சு கொடுப்பார். ஒரு வீட்டுல சாவு விழுந்துருச்சு, இழவு விழுந்துருச்சுன்னா கூட அவங்கள வந்து பணையார் வர வைப்பாரு. ஆனா பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டோம் அப்படிங்கிறதுக்காகவே நாய்க்குட்டியை கொஞ்சுறதுக்காக விஜய் அவர்கள் தான் டிராவல் பண்ணி போவாரு. இந்த கோட்பாட்டுல இருந்தே புரிஞ்சுக்கணும் விஜய் அவர்களுடைய அரசியல் அப்படிங்கிறது பிறப்புக்கும் எல்லா உயிருக்குமான அரசியல், அப்படிதானே? அப்படிதான். சரி, இப்ப என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னா, அதன் அடிப்படையாக எல்லாருக்குமே எல்லாமே கிடைக்கணும், சமமாக கிடைக்கணும், அதை உறுதி செய்வதே எங்களுடைய அரசியல், அதுதான் எங்களோட கொள்கை அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதாவது எப்படி உறுதி செய்வீங்க? பினான்சியலாகவோ இல்ல பொட்டன்ஷியலாகவோ ஒரு இடத்துல இருக்கிற ஒரு நபர்கள் இங்க சமூக ரீதியாகவோ சாதிய ரீதியாகவோ இல்லைன்னா பொருளாதார ரீதியாகவோ இங்க இருக்கிற ஒருத்தர், இவங்களை நீங்க எப்படி சமப்படுத்துவீங்க? எல்லாருக்கும் எல்லாம் அப்படிங்கறத எப்படி உறுதி பண்ணுவீங்க? எல்லாருக்குமே எல்லாம் கிடைச்சு சமமா வரணுங்கிறத எப்படி உறுதி பண்ணுவீங்க? எப்படி பண்ணுவார் தெரியுமா? அரசாங்கம் கொடுத்த மிக்சி கிரைண்டரு, ஃபேனு, டிவிய தூக்கி போட்டு உடைச்சு சமமாக்கிடுவார். அப்படி உடைச்சிட்டாரு அப்படின்னா எல்லாருக்கும் எல்லாம் இருக்கிறத தூக்கி கொண்டு வந்து தெருவுல போட்டு உடைச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், எல்லாருக்கும் எல்லாம் கிடைச்சிருங்க. கண்டிப்பா தெருவுல போட்டோம்னா எல்லாருக்கும் எல்லாம் கிடைச்சிரும். நீங்க கேட்கலாம், ஏன்னா நீங்க சீமானோட தம்பிகள் தானே இப்ப விஜய் கிட்ட போய் உட்கார்ந்துருக்கீங்க. எங்க மீன் பிடிக்க கத்து கொடுக்கணும், மீனையே கொடுக்க கூடாதுன்னு. இங்க யா மீன் பிடிக்க தெரியாம யாரும் இல்லப்பா, மீனையும் யாரும் கொடுக்கல, தூண்டில் கொடுக்கப்படுகிறது. இதத்தான் நம்ம வந்து மூன்றரை வருஷமா நாலு வருஷமா எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க. புரியாது இவனுங்களுக்கு. கொண்டு போய் மிக்சி கிரைண்டரை உடைக்க தெரியும். அதாவது இந்த தொலைக்காட்சி வந்ததுக்கு அப்புறம் தான் வீட்டில் இருக்கும் பெண்களுக்கு விழிப்புணர்வு, அப்புறம் தைரியம், ஒரு வேலை பார்க்கணும் ஒரு வேலை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வெளியிலேயே வர ஆரம்பிச்சாங்க. அதன் பின் தான் வந்து தமிழ்நாட்டோட பொருளாதாரம் முன்பிருந்த நிலையை விட இன்னும் சிறப்பா இருக்கு அப்படின்னு தான் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் சொல்லுது. சரி, அதையும் தாண்டி டிஎம்கே ஸ்பீக்கர் தான் சூரியமூர்த்தி அவர்கள் பேசியிருக்கிறாரு. ஆனா ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் வச்சு இப்ப பேசியிருக்கிறாரு. அதாவது அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, நம்ம பாப்புலேஷனோட மூன்று மடங்கு வந்து அதிகமாக பாப்புலேஷன் உள்ள ஒரு பெரிய மாநிலம் தான் பீகார். அப்போ இந்த மக்கள் தொகை இருக்கிறவங்க எவ்வளவு கன்சப்ஷன் பண்றாங்களோ, அது வந்து உணவா இருக்கலாம் இல்ல மற்ற உபயோகப்படுத்த பொருள்களா இருக்கலாம், சோப்பு சீப்பு எது வேணா இருக்கலாம். அதை விட மிக மிக கம்மியாக தான் வந்து பீகார்ல வந்து அவங்க பயன்படுத்துறாங்க அப்படின்னா, அப்ப அவங்க சாப்பிடாமலாம் இல்ல, சாப்பிடுறாங்க. ஆனா சாப்பாட்டுக்கான பொருட்களை கம்மி பண்ணியிருந்திருக்கலாம், இல்ல ரேஷன் கடையில மட்டுமே வாங்கலாம். ஏன்னா இந்த நம்ம கன்சம்ஷன் பண்ற பொருள்களை போடுற ஜிஎஸ்டி தான் வந்து பெரும்பான்மையான ஜிஎஸ்டிக்கு வந்து அது பங்களிக்கிறது. அதை தாண்டி வந்து தொழில் முனைவோர் அவங்களுடைய மூலதனம் அதுக்காக அவங்க கொள்முதல் பண்றது அதுவுமே ஜிஎஸ்டில தான் வரும். அங்க தொழிலுமே நடக்கல. அதற்கு முன்னாடி முதல்ல அவங்க சாப்பாட்டுக்கே வந்து பாத்தீங்க அப்படின்னா பெருசா வந்து செலவிடல. இங்க பர்ச்சேசிங் பவரும் அதிகமா இருக்கு. இங்க வந்து அதுக்கப்புறம் அதையும் தாண்டி தொழில் முனைவோரும் அதிகமா இருக்காங்க. கொள்முதல் இது மாதிரி எல்லாமே நடந்துட்டு இருக்கு. அப்ப அங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா பெண்கள் வந்து பெருசா யாருமே வந்து வேலைக்கு போற நிலைமையிலே இல்ல, வீட்டை விட்டு வெளியில வராத நிலைமையில தான் இருக்காங்க. இதை நான் ஏன் சொல்றேன் அப்படின்னா, இந்த டிவி அப்படிங்கிற ஒன்று வீட்டுக்கு வீடு வந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம தமிழ்நாட்டில் இருக்கும் பெண்கள் வந்து விவசாயம் அதை சார்ந்த தொழில்கள் மட்டுமே பெண்கள் செஞ்சுட்டு இருந்தாங்க. பெருசா வேற எந்த தொழில்களும் செய்யாத போது அதுக்கப்புறம் வெளியில வந்து நிறைய வேலை பாக்குறாங்க. இப்போ ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் முடிஞ்சிருச்சு. நான் இதவே நான் வந்து நிறைய சொல்லலாம், பட் உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். இப்போ ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் முடிஞ்சிருச்சு. இப்போ நீங்க ரீசெண்டா பாத்தீங்க அப்படின்னா எங்கேயாவது மிக்சியோ இல்ல எங்கேயாவது வந்து டிவியோ கொடுத்து பார்த்திருப்பீங்களா? அதாவது அந்த நிலையை நம்ம தாண்டிட்டோம். மிக்சியுமே பாத்தீங்க அப்படின்னா காலையில உட்கார்ந்து ஒரு அம்மா வந்து அரைச்சி செஞ்சு சமைச்சு அம்மிக்கல்ல அரைச்சி செஞ்சு சமைச்சு அந்த பிள்ளைங்களை வந்து ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு அதுக்கப்புறம் அவங்க ஒரு வேலைக்கு போய் அப்புறம் ஈவினிங் வந்து மறுபடியும் அரைச்சி சமைச்சு சம் சாப்பிட்டு அப்புறம் அவங்க தூங்க லேட் ஆகி அப்படி பண்ணும்போது அவங்க வேலையில கான்சன்ட்ரேஷன் பண்றாங்கன்னு வச்சுக்கோங்க. எட்டு மணி நேரமும் ஒன்பது மணி நேரமும் அவங்க வேலை பாக்குறாங்கன்னா அவங்களோட ப்ரொடக்டிவிட்டி கம்மியா இருக்கும். ஆனா இங்க வீட்டுல நடக்கிற வேலைகள் வந்து நம்ம குறைக்கும் போது அவங்க வெளியில பணம் ஈட்டுவதற்காக செய்யக்கூடிய வேலையில அவங்களோட ப்ரொடக்டிவிட்டி அவங்களோட எனர்ஜி வந்து அதிகமா இருக்கும். ஸோ ப்ரொடக்டிவிட்டி வந்து அதிகமா இருக்கும். அதனால அவங்க வீட்டுக்கு ஈட்டிட்டு வரும் பணமும் வந்து அதிகமா இருக்கும். இந்த ஸ்டேஜ் எல்லாம் நம்ம கடந்து வந்ததுக்கு அப்புறம் இப்ப பாத்தீங்க அப்படின்னா அந்த மாதிரி எந்த திட்டமும் அந்த மாதிரி எந்த இலவசமும் பெருசா கொடுக்கப்படுறது இல்லை. இப்போ வந்து நெக்ஸ்ட் லெவல், அதாவது அவங்க வேலைக்கு போகணுங்கிற எண்ணத்துக்கு வந்துட்டாங்க, வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ அவங்களுக்கு என்ன, அதாவது கட்டணம் இல்லாத பேருந்து இந்த மாதிரி கொடுக்கறது மூலமா அவங்களுக்கு வந்து ஒரு தொகை வந்து சேமிக்கப்படப்படும். அந்த பணத்துல அவங்க வந்து அவங்களுக்கு தேவையான ஒரு சில விஷயங்களை செஞ்சுக்கலாம், இல்ல அவங்களோட எக்ஸ்ட்ரா டைம்ல வந்து வேற ஒரு தொழிலை கூட அவங்க வந்து செய்ய முடியும். இப்படி ஒவ்வொரு விஷயமாக அவர்களை நகர்த்தி அவங்களோட பொருளாதாரத்தை ஒரு படியில இருந்து மேல கொண்டு போகும்போதுதான் இங்க சொல்றோம்ல, பினான்சியலி பொட்டன்ஷியலி மேல இருக்கிறவனையும் இங்க எக்கனாமிக்கலி அப்புறம் வந்து காஸ்ட் வைஸ் வந்து தன்னை உயர்த்தி கொள்ள முடியாத நிலைமையில் இருக்கவங்களும் அந்த கேப்பை கொஞ்சமாவது ஜென்ரேஷன் பை ஜென்ரேஷனா கொஞ்சம் கொஞ்சமா வந்து சமப்படுத்த முடியும். இப்படிதானே சமப்படுத்த முடியும். கொடுக்குற மிக்சியும் கிரைண்டரையும் டிவியும் தூக்கி போட்டு உடச்சிட்டா அப்படி முடியும்? அப்புறம் சில அறிவாளிங்க கேட்பாங்க, அது டைரக்டரு சொன்னதை ஆக்டர் இவரு நடிச்சுட்டு போறாரு, நீ என்ன லூசா தற்குறியான்ட்டு. விஜய் என்ன அந்த மாதிரியான பொசிஷன்லயா இருக்காரு? ஒரு படத்துல என்ன ஹீரோயின் போடணும், என்ன பாட்டு வைக்கணும், கொரியோகிராஃபர்லாம் வேணாம் நானே டான்ஸ் ஆடுவேன்னு சொல்ற அளவுக்கு இன்ஃபுளுயன்ஸ் பண்ற அளவுக்கு அந்த நான் சொல்றேன், இந்த படம் வந்துச்சு இல்லையா, முருகதாசோடைய படம் வரும்போது ஒரு விரல் புரட்சி, அதெல்லாம் வரும்போதே அந்த இடத்துக்கு வந்துட்டார் விஜய் அவர்கள். கொஞ்சமாவது அறிவு புரிதல் இருந்திருந்தா இல்ல, அதனாலதான் அந்த சீனை வச்சப்போ அவனுக்கு ஒண்ணுமே புரியல. இருந்திருந்தா இது என்ன மகாமட்ட சீனா இருக்கு, இதை போய் வச்சு வைக்கிறீங்களே, இது எக்கனாமிக்ல எவ்வளவு ஹெல்ப் பண்ண ஹெல்ப் பண்ணும் தெரியுமா அப்படின்னு அவர் பேசல. அந்த சீனை அந்த படத்துல வச்சுட்டாங்கிறனாலதான் அதையும் நம்ம எடுத்து வச்சு பேச வேண்டியிருக்கு. சரி, இப்படியாப்பட்டவரு நான் அந்த படத்துல தப்பா பேசிட்டேங்க, அது அப்படி கிடையாது, அது எவ்வளவு பெரிய முன்னேற்றத்தை உண்டு பண்ணும் தெரியுமா சமூகத்தில் அப்படின்னு என்னைக்காவது பேசியிருக்காரா? அதுவும் பேசல. அப்ப இப்ப வரைக்குமே அவருக்கு என்ன தப்பு செஞ்சோம் அப்படிங்கிற புரிதல் வரல. சமூக மேம்பாடு எப்படி ஏற்படும் அப்படிங்கிற அறிவும் இல்ல. எழுதி கொடுக்கறத அண்ணா எங்களுக்கு நாங்க கையில தூக்கிட்டோம், நாங்க வந்து பெரியார கொள்கை தலைவரா வச்சுட்டோம் அப்படிங்கறதுனால இந்த மாதிரிலாம் சமூக நீதி சம சம அப்படின்னு வந்து வார்த்தைகளை போட்டு பேசணுக்காக பேசிட்டு இருக்காரே தவிர அவருக்கு சொந்தமா எந்த அறிவும் கிடையாது. சரி, இப்போ அடுத்த கொள்கை என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா சமூக நீதி. சமூக நீதி வந்து நாங்க நிலைநாட்டணும், அதுதான் எங்களோட கட்சியோட பிரதானமான விஷயமா இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. சமூக நீதியை நிலைநாட்டணும்னா அறிக்கை சைக்கோ அப்படின்னு செல்ல பேர் வாங்கிய விஜய் அவர்கள், நம்ம சொல்றது இல்லப்பா, ஊர் உலகத்துல சொல்லிக்கிறாங்க அறிக்கை சைக்கோ அப்படின்னு. எதுக்கு அது ஒரு பேர் வந்துச்சு தெரியுமா? எதற்கெடுத்தாலும் அறிக்கை விட்டுருவார். யாரோட பிறந்த நாளா இருந்தாலும் சரி, யாரோட இறந்த நாளா இருந்தாலும் சரி, இல்ல எது நடந்தாலும் தமிழ்நாட்டில் அறிக்கை விட்டுருவார். இப்படி அறிக்கை சைக்கோன்னு பேர் வாங்கின விஜய் அவர்கள் சமூக நீதி அதை வந்து என்னோட கொள்கைன்னு சொல்ற இந்த விஜய் அவர்கள், அவர் வந்து கட்சி ஆரம்பிச்சு இந்த ஒன்றரை வருஷத்துல கிட்டத்தட்ட மூணுல இருந்து நான்கு ஆணவ கொலைகள் நடந்திருக்கு. அதற்கு இதுவரை எந்த அறிக்கையும் விட்டதில்ல. இவன் ஒரு பயந்தாங்குழி, இவனுக்கு சமூக நீதி பத்தி எல்லாம் எந்த கவலையும் இல்ல, இந்த சாதி ஓட்டு போயிருமோ அந்த சாதி ஓட்டு போயிருமோ, இந்த சாதிக்காரன் வந்து நம்மளை பயமுறுத்துவானோ அந்த சாதிக்காரன் வந்து நம்மளை திட்டுவானோன்னு இந்த பயந்தாங்குழி என்னைக்குமே ஆணவ படுகொலைக்கு அட்லீஸ்ட் குறைஞ்சபட்சம் சீமான போல சாதிய பெருமை கொடு கொலை அப்படின்னு சொல்லி சொல்லல, அவங்க ரெண்டு பேரும் தற்கொலை பண்ணிக்கிட்டாங்களா அப்படின்னு கூட சொல்லல. அந்த மாதிரி டாபிக் வந்துச்சுன்னா ரெண்டு நாளைக்கு ஆப்சென்ட் ஆகிற விஜய் தான் சமூக நீதியை தமிழ்நாட்டை நிலைநிறுத்துவதற்காகவே கட்சி ஆரம்பிச்சிருக்கிறார். அப்படிதானே விஜய்?